Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற பூ வந்து ஒரு ஸ்பெஷலானதுங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் காலையிலேயே எடுக்கணும்னு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் கெஸ்ட் வந்துட்டதுனால நம்ம அந்த டைம் அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அவங்க போனதுக்கப்புறம் ரொம்ப வெயில் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் மத்தியானத்துக்கு மேலே வந்திருக்கேன். ஏன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுன்றதுனால இப்போ வந்து அப்படி இருந்துமே சேஞ்ச் ஆகிடுச்சு. இது ஒரு செமையான ஒரு எல்லோ, ஒரு எல்லோ ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த இடத்துல எப்படி இருக்குங்க, ஒரு எல்லோ கலர் இந்த இதில் ஃபுல்லுமே இருந்துச்சுங்க. அப்படியே நேரம் ஆக ஆக சேஞ்சிங் ரோஸ் மாதிரி கலர் வந்து பிங்க் ஆயிடுச்சு. இது வந்து இன்றைக்கி ப்ளூம். இப்போ இந்த பூ பார்த்துட்ருக்கிறது இன்றைக்கி ப்ளூம் ஆனதுங்க. அதுக்கு மொதல் நாள் அன்னைக்கு இந்த பாருங்கள், அதுக்கு மொதல் நாள் அன்னைக்கு இந்த கலர் இதுவுமே அப்படியே கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு மொதல் நாள் அன்னைக்கு வந்தது இதுங்க, நல்லாவே பிங்க்கு. இது பாருங்கள், அதுக்கு முன்னாடி வந்தது. இப்போ ஃபஸ்ட் நாள் வந்து இன்றைக்கி வந்தது இது, அதுக்கு முன்னாடி நாள், அதுக்கு முந்தின நாள் இது, அதுக்கு அடுத்த நாள் இது போல் வந்ததுங்க. ஸோ இதை காட்டணும் காட்டணும் இந்த வெயில்னால நம்மளால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பேக்கில் ஒரு எல்லோ ஷேட் இருக்குது. இந்த மாதிரி இருந்த பூவு இப்போ இந்த பிங்க் கலராக மாறிடுச்சு. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்து இவங்க பாருங்கள், நல்ல பியூர் ஒயிட்டுங்க. கொஞ்சம் கூட எந்த மார்க்குமே இல்லை, பியூர் ஒயிட்டு. அதில் வந்து நல்ல பிங்க்கு, டார்க்கு ரெட்டிஷ் பிங்க்கு, நல்லா டார்க் ரெட்டிஷ் பிங்க்காக இருக்குது. அதுக்கு ஓரத்தில் வந்து பாருங்கள், பட்டை மார்க்கரில் நல்லா தீட்டி விட்ட மாதிரி இருக்குது. அதுக்கு கொஞ்சம் மிடில் வந்து கொஞ்சம் லைட் பிங்க்கு. இது அதுக்கு முன்னாடி பூத்தது லைட் கலராக இருக்குது. இது பாருங்கள், இது அதுக்கு முன்னாடி வந்தது. இந்த பூ வந்து இன்றைக்கி வந்தது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வெயிலில் வச்சு பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் கொடை பிடிச்சிட்டு வந்திருக்கிறேங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா இந்த கலர் ஃபேட் ஆகிடுமேன்ட்டு தான் நான் வந்தேன். அப்படி இருந்துமே பாருங்கள், இந்த கலரு கேட்ச் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் மொட்டு இப்போ நான் அச்சோ, இது பழைய பூனால வந்துருச்சு பார்த்தீங்களா. நான் அடுத்தடுத்து மொட்டு இருக்குது. சரி, இதோ இது ஒரு மொட்டு இருக்குது. ஸோ இது வரும்போது நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த பாருங்கள், இங்கேயும் இருக்குது. ஸோ அதனால் பரவாயில்ல, அப்போ வரும்போது நான் காமிச்சிடுறேன் கலர் கரெக்டானது. இது வந்து பழைய பூ தான் விழுந்துருச்சு. அதுக்காண்டி தான் இப்போ நான் கொடை பிடிச்சிட்டு வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். அதுக்கு அடுத்தது இது பாருங்கள், இது ஒரு சூப்பரான கலருங்க. நேரில் வச்சு பார்க்கலாமா? ஃபியூஸ் ஆகிருக்குது, கீழே வந்தது. இங்கே பாருங்கள், பூத்து எத்தனை நாள் ஆயிடுச்சு. இதனால தான் எடுக்க முடியல நம்மளால். இதுவும் ஒரு பூக்கிற சமயத்தில் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஒரு பிங்க் ஷேடில் எல்லோ அண்டு பிங்க் ஆட்டம் வந்து இது வந்து ஃபியூஸ் ஆகிருக்குது. அப்புறம் இவங்க அதை விட பாருங்கள், இவங்க சூப்பரான ஒரு க்ரீமியான ஒரு எல்லோ, ஓரத்தில் பிங்க் கலர். இங்கே பாருங்கள், வெயில் வருதுங்கன்னா இருங்க, இந்த சைடு மாற்றி பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு க்ரீமியான எல்லோ.
இப்போ பாருங்க, இப்போ தெரியுது. இது வந்து அதுக்கு முன்னாடி பூத்தது, இது இன்றைக்கி வந்தது. அப்புறம் இவங்களாம் நம்ம நிறைய வாட்டி பார்த்துருப்போம். இவங்களாம் கொத்து கொத்தா பூத்துட்ருக்குறவங்க. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க ஒரு நல்ல பேபி பிங்க்கு, அந்த அவுட்டரில் சில்வர் கலரில் இருக்குங்க. இந்த இடத்துல பூத்ததெல்லாம் முடிஞ்சு பாருங்கள், இங்கெல்லாம் விழுந்தாங்க இல்லையா, இங்கெல்லாம் விழுந்துருச்சு. அதையும் நான் அந்த பூவோட இந்த பூ பூக்கிற சமயத்தில் இது வந்து 2 டேஸ் ஆச்சுங்க இந்த பூ பூத்து. இப்போ இது மார்பிள் மாதிரி வந்திருக்குது. ஸோ இந்த மொட்டுக்கள்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் இருக்கும்போது நம்ம பார்க்கலாம். இதுலேயும் மொட்டு வந்திருக்கு. அந்த பூ வரமாக காட்டுறேன். இப்போ இது பார்த்துக்குங்க, இந்த மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் இது போலையும் நமக்கு கிரெயின்ஸாக வந்திருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு பூ பாருங்கள். இவங்க வந்து ஃபஸ்ட்டு இதே பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இவங்க சிங்கிள் பெட்டல் தான். இது வந்து நல்ல ஒரு ரெட்டு, நல்ல டார்க் ரெட்டு, கொஞ்சம் பிங்க் நடுவில் வந்திருக்கு. நல்ல திக் ரெட்டு, இங்கெல்லாம் திக்காக இருக்குது. சிங்கிள் பெட்டல் தான். இது வந்து ஒரு பார்க்குறதுக்கு நம்ம நுங்கு இருக்குது, நுங்கு சாப்பிட்ருப்போம்ல, அந்த நுங்குக்கு மேலே ஒரு ஸ்கின் தோல் இருக்கும் பாருங்கள், ஒரு பாதி தடிமனாக சாஃப்டாக நொறு நொறுன்னு அது போல் இருக்குங்க இந்த இது பார்க்குறதுக்கு. இப்போ அதே இன்னொரு ஒரு ஸ்டெம் இதில் வந்து மார்பிளாக இருக்குது பாருங்கள், மார்பிள் வைன்ஸு ரெண்டுமே ஒரே இதுதான். இங்கே பாருங்கள், பிளான்ட்டு இது காட்டுறேன். இதிலிருந்து ரெண்டு பிரான்ச் தான். அந்த ஒரு பிரான்ச்சில் வந்து அந்த மாதிரி மார்பிள் கிரைன்ஸ் இருக்குது. இன்னொரு ஒரு பிரான்ச்சில் பாருங்கள், இது போல் வந்திருக்குது. இப்போ நேரில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ தெரியும். வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம எல்லோ பியூட்டி, எல்லோ கலர். இவங்களும் நேத்தி தான் பூத்துருந்தாங்க. நல்லா டார்க்கு எல்லோ பாருங்கள். அந்த பக்கத்தில் இருந்த இலையோட உராசி உராசி கலர் தான் இருக்குது. சூப்பரான இது வந்து ஊசி ஊசியாக இருக்கிற பெட்டல்ஸு, ஊசி பெட்டல்ஸு. இங்கே உள்ளே பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது, நல்லா இருக்குங்களா? அப்புறம் இவங்க வந்து 3Dன்னு சொல்லுவேன் நான் இவங்கள. ஒரு சைடு வந்து பிங்க்கு, அதாவது இது வந்து மெஜந்தா பிங்க்குங்க. இது ஒரு சைடு டார்க்காக இருக்கும், ஒரு சைடு லைட்டாக இருக்கும் பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி. இது பார்க்குறதுக்கு 3D எஃபெக்டாட்டு இருக்கும். இதுவும் கொத்தாக வந்தப்போ எடுத்துக்கலான்னு பார்த்தேன், எடுக்க முடியல பாருங்கள். இப்போ நம்ம விட்டுட்டோம்னா திரும்ப அகைன் மொட்டு வந்ததுக்கப்புறம், இது ரொம்ப நாள் கழிச்சிட்டு மொட்டு வந்தப்போ நான் எடுக்க முடியல. அப்புறம் திரும்ப இப்போ வந்திருக்குது மொட்டு. சரி எடுத்துலன்னு பார்த்தா பூத்து பூத்து காஞ்சு கொட்டுது. வெயிலுக்கு முடியலைங்க, சமாளிக்க முடியல.
தண்ணிலாம் வந்து நைட்டு தாங்க 9-10 மணி கொண்டு வந்து விடுறேன் நான். இது ஒரு பூ நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இவங்க நல்ல மொட்டு இன்னும் ஃபுல்லாக விரியலை பாருங்கள். இவங்க ஒரு நிறைய வாட்டி பார்த்துருப்போம் இவங்கள. இவங்க பிங்க். இந்த பாருங்க, இது போல் இருக்கும். இந்த பாருங்க, இது போல் இருக்கும். நல்லா டார்க் ரெட்டாக வரும். இப்போ வெயிலுக்கு வெளுத்து போயிருக்குது. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்க வந்து கிறிஸ்மஸ் ஸ்டார். இவங்க நல்ல திக் ரெட்டு. இப்போ லீஃபே பாருங்கள், ஊசி ஊசியாக இருக்குது. அதனோட மொட்டு எப்படி இருக்கு பாருங்கள். இவங்க வந்து கிறிஸ்மஸ் ஸ்டார். அடுத்து நம்மளுடைய பர்பிள். திருப்பி அகெயின் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். மொட்டுகள் நிறைய கொஞ்சம் இப்போ தெரிஞ்சு நிறைய மொட்டுகள் வந்துட்டுருக்குறாங்க. அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க ஒரு எல்லோ ஷேடில் க்ரீமியான ஒரு கலர் தான் இது. எட்ஜில் நமக்கு ஒரு பிங்க் கலரில் நடுவில் வந்து ஒரு லைன் வந்துருக்கு பிங்க் கலரில். அது பாருங்க, அப்படியே சேஞ்ச் ஆகுது. காலையில் பார்க்கும்போது ஃபுல்லாக எல்லோ கலராக இருந்தது. இங்கே பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிட்டுருக்குது. இப்போ ஒட்டுக்க வந்திருக்குறாங்க. இப்போ பாருங்கள், இவங்க சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு இப்படி பாருங்கள், இந்த காம்பினேஷன் பாருங்களேன். எல்லோவும் அந்த பிங்க்கும் காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல. நேரில் வச்சு பார்க்கலாமா? இது பாருங்கள், இந்த காம்பினேஷனில் எல்லோ அண்டு மெஜந்தா பிங்க். அடுத்து இவங்கங்க, இவங்க வந்து கிறிப்சம். இவங்க பாருங்கள், பிளாஸ்டிக் பூ ஆர்டிஃபிஷியல் ஆட் இருக்கும். இப்போ நல்ல ஃபினிஷிங்காக சூப்பராக வந்திருக்காங்க. நல்லா பாருங்கள், டார்க் மெரூனு, எட்ஜில் வந்து நல்ல திக்கு ரெட்டு. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஓரத்தில் அவுட்டரில் எப்படி 3 கலராக வந்திருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ செகண்ட் டைம் திரும்பவும் அகைன் மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அடுத்து இவங்க ஒன்று பாருங்கள், எப்படி விதங்கி காஞ்சு போயிருக்காங்க பாருங்கள். அடுத்து இவங்க. அதுக்கு அடுத்தது ரொம்ப நாள் கழிச்சுட்டு இப்போ ஆனியன் பீச்சுன்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, இவங்களை பாருங்கள், நேரில் பார்க்கலாம். இவங்க பாருங்கள், நிழலில் கலர் எப்படி இருக்காங்க பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், சூப்பராக இருக்குது. அழகாக இருக்கா? வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அப்படியே ரொம்ப கொடை பிடிச்சிட்டு வந்துமே ரொம்ப முடியல. அந்த பாருங்கள், அடுத்தது கொஞ்சம் ஸ்பீடாக போயிடுறேன். பாருங்கள், அடுத்து நல்ல திக்கு பிளட் ரெட்டுங்க இது.
கொத்தாக பூத்துருக்காங்க. நான் மொத்தமாக காமி வச்சுருக்கிறேன். இது பாருங்கள் எப்படி. அதுக்கு அடுத்தது இவங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு லேயர் மட்டும் இந்த நல்ல டார்க் பீட்ரூட் இது மாதிரி வருவாங்க. அடுத்தடுத்து வரதில் வந்து சாண்டல் கலராட்டு இருக்குங்க. இவங்க இங்கே பாருங்கள், இவங்க இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல. இது மொதல் நாள் அன்றைக்கி வந்தது. இது வந்து இன்றைக்கி தான் பூக்குறாங்க, இன்னும் ஃபுல்லாக வரல. இவங்க இன்றைக்கி தான் பூத்துருக்குறாங்க. இது அடுத்தது மொட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தது இவங்க நிறைய வாட்டி நம்ம பார்த்துருப்போம் இவங்கள, இந்த பிங்க் கலர். இப்போ பாருங்கள் இந்த பிங்க் கலர். அடுத்து மார்பிள். மார்பிளில் நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இதோ இவங்க இன்றைக்கி பூக்குறாங்க, இன்னும் விரியலை. இப்போ பாருங்கள் மார்பிள் இன்னும் மொட்டு இருக்குது. அப்புறம் இவங்க வந்து எல்லோ, பீச் எல்லோ. இவங்க வரும்போதே ஒரு க்ரீனிஷாக வருவாங்க. உள்ள க்ரீனிஷ் எல்லோ ஒரு சிங்கிள் தான் வந்திருக்கு, இன்னும் மொட்டுக்கள் இருக்குது. வெயில்னால ரொம்ப இதாக இருக்குங்க. பாருங்கள் இந்த எட்ஜில் மட்டும் பிங்க்கு தெரியுதுங்களா? இது ஃபுல் ப்ளூம் ஆகும்போது அவ்வளோ இருக்கும். க்ரீமியான ஒரு கலர் தான். இது வந்து ஒரு பர்பிள் கலர், மெரூனும் பர்பிள் கலரும் மிக்ஸ் ஆனது. இருங்க நேரில் வச்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், அடுத்து இது ஒரு கலருங்க. இது வந்து கப் ஷேப்பில் இருக்கிறது. ரெண்டு லேயருங்க. ஃபஸ்ட்டு லேயர் ஃபுல்லாக ப்ளூம் ஆகிடும். அதுக்கு அடுத்து இது வந்து கப்பு மாதிரி இருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம இங்கே வந்திருக்க வந்து இவங்க யாருன்னா சாண்ட் கர்லஸ். இது 2-3 வாட்டி பூத்துதுங்க. பூத்துட்டது நான் கேட்ச் பண்ணி எடுக்க முடியல. இப்போ லாஸ்ட்டில் கூட பாருங்கள், இங்கே பூத்து இருந்திருக்குது, உடஞ்சிருச்சு. இவங்களுடைய ஸ்ட்ரக்சர் என்னென்னா ரெயின் லிலிஸில் இங்கே பாருங்கள், இந்த இடம் இருக்குது இல்லையா, இங்கேருந்து அதனுடைய பூவோட ஸ்டெம்மே பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. இவங்க ஈவினிங்கில் அதை பூப்பாங்க. ஜாஸ்மின் ஸ்மெல்லுங்க. காலையில் தண்ணி ஊற்றி வரும்போது பார்த்தேன், என் பொண்ணும் எங்கள் வீட்டில் அவருக்கும் வந்துட்டு ஸ்மெல் செமையாக இருக்குது, ஜாஸ்மின் ஃப்ராக்ரன்ஸு சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அது சொன்னால் ஈவினிங்கில் தான் இந்த பூ வந்து பூக்கும். இங்கே பாருங்கள் வெயிலுக்கு அப்போ எப்படி இருக்கிறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. மற்ற நார்மல் இது வந்து இங்கே இருக்கும், இந்த பூ கிட்டேயே இருக்கும். இதனுடைய இது வந்து கிட்ட பாருங்கள், இங்கே காட்டுறேன். இங்கேருந்து எவ்வளோ லென்த்துக்கு இதனோட ஸ்பெஷலே இதுதாங்க சாண்ட் கர்லஸ். இன்னொரு பூ பூத்துருக்கு, அதை பார்க்கலாம். இவங்க வந்து முத்தை திப்புங்க. பாருங்கள் வெயிலுக்கு எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. எனக்கு மொட்டுக்கள் நிறைய இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது மொட்டு. இவங்க பாருங்கள் இதனோட இது எப்படி இருக்கு பாருங்கள். இங்கேருந்து பக்கத்துலேயே வந்துருச்சு. அது மட்டும் நமக்கு இங்கேருந்து லென்த்துக்கு இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு இருந்தது.
அதை இன்னொரு பக்கம் பாருங்கள், இவங்களும் உத்தை திப்பு தாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நிழல் கிடச்சதுனால பரவாயில்லையா இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த இது பாருங்கள், இந்த இடத்துல இருந்து பக்கத்துலேயே அது வந்து நமக்கு எவ்வளோ பெருசாக இருந்தது இல்லையா? இப்போ ஸ்பீட் ஸ்பீடாக எடுத்துகிட்டு இருக்கிற முடியலைங்க, வெயில் செம்மையான வெயிலாக இருக்குது. அடுத்து எந்த பியூட்டி பார்க்கலாம். இதில் பாருங்கள், எல்லாமே பூக்களை பூத்தாதான் நம்ம வந்து சேலுக்கெல்லாம் கொடுக்க முடியும். அப்படியே இருக்கு பாருங்கள், எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னொரு வாட்டி பூக்கும்போது ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ அடுத்து இவங்களை பார்க்கலாம். இது வந்து நம்மளோட செல்ஃபுக்கு வச்சுருக்கிறது. இது இங்கே நான் வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் இந்த பியூட்டியை. காலையில் பார்க்கும்போது ஃபுல் பிளாக்காக இருந்தாங்க. இங்கே பாருங்கள் கலரு எப்படி இருக்காங்க பாருங்கள். ஃபுல் பிளாக்காக இருந்துச்சு. அடுத்தடுத்த நாள் வரும்போது எப்படி ஆயிடுறாங்க பாருங்கள். தெரியுதுங்களா? இவங்களுக்கு இவங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ கொடையை பிடிச்சிட்டு வந்து உங்களுக்கு கேட்ச் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். ஏன்னா இந்த கலர் ஃபேட் ஆகிடுமே, அதனால தான். அப்படி தான் ஒரு ஃப்ளவர் வந்து பண்ண முடியல. சரி, அடுத்தடுத்து மொட்டு இருக்கிறதுனால நம்ம பார்த்துக்கலாம். இண்டிவிஜுவலாக கூட நம்ம ஷார்ட் எதுவும் கூட போடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.